கணபதியின் அருளால் இன்றைய ராசி பலனை ஆராய்வோம். அன்பு துலாம் ராசி அன்பர்களே, நான் உங்கள் அன்பு தோழன் சோழன் பேசுகிறேன். இந்த வீடியோவுடைய டைட்டில் நீங்கள் படித்து பார்த்துருப்பீங்க. என்னென்னா ரொம்ப சங்கடமாக ஒரு சூழ்நிலையாக தான் இருக்குது. ஏன்னு கேட்டால் இந்த டைட்டிலை நானே என் வாயால் ஒரு தடவை சொல்லிடுறேன். என்னென்னா, அடுத்தவர் கணவர் மீது தீரா ஆசை வரும் நேரம் வந்துவிட்டது துலாம் ராசி நேயர்களே. அதனால் துலாம் ராசிக்காரங்க ரொம்ப நீங்கள் துல்லியமாக யோசிக்கிற ஆளாக நீங்கள் இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு போய் இப்படி ஒரு காலமானு கேட்டால் ரொம்ப கவலையாக இருக்குது. சரி, இந்த வீடியோ ஒரு என்டர்டெயின்மெண்ட் வீடியோவாக இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. என்டர்டெயின்மெண்ட் வீடியோவாக இருக்குன்னு நினச்சி உள்ளே வந்தால் அவங்களுக்கான வீடியோ கண்டிப்பாக இது கிடையாது. நீங்கள் இந்த வீடியோ விட்டு வெளில போயிடலாம். இது ஒரு எச்சரிக்கை வீடியோவாக உங்களுக்கு அமையப்போகுது. என்னன்னு கேட்டால் இந்த வீடியோவை நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள வீடியோவாக இது அமையும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு சின்ன சின்ன சப்போர்ட்டு தான் எனக்கு நாளைக்கு வீடியோ போடணுன்ற ஒரு சப்போர்ட்டு கொடுக்கும். வாங்க ஃபஸ்ட்டு உங்கள் கிரக அமைப்பு எப்படி இருக்குது, அதாவது கிரக நிலை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். என்னன்னு கேட்டால் சுக்கிரன் பதினோராம் வீட்டில் இருக்கார். இதன் காரணமாக தடை செய்யப்பட்ட ஆசைகள் அதிகமாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் மறைமுக கவர்ச்சிகள் அதிகமாக இருக்கும். இன்னொன்று, சனி நாலாம் வீட்டில் இருக்கார். இதன் காரணமாக மனசில் அடக்க முடியாத ஒரு ரகசிய உணர்வோட உணர்வுகள் அதிகமாக வருவதற்கான வாய்ப்புகளோ அல்லது அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளோ அதிகமாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ராகு ஆறாம் வீட்டில் இருக்கார். இதன் காரணமாக யார்கிட்டையும் சொல்லாமல் நீங்கள் மனசில் வச்சுருந்ததை வேற ஒரு ஆள்கிட்ட போய் காதல் ஈர்ப்பாக உங்களுக்கு உண்டாகுவதற்கான சூழ்நிலை என்பது தானாக அமையும். இது மட்டும் இல்லாமல் கேது பன்னெண்டாம் வீட்டில் இருக்கார். இதன் காரணமாக மறைமுக உறவுகள் மற்றும் ரகசிய சந்திப்பு போன்ற எண்ணங்கள் எழும். நீங்கள் இதெல்லாம் பண்ணுவீங்கன்னு நான் சொல்லலை, உங்கள் மனசில் இதன் மாதிரியான சந்தேகங்கள், ஒரு குழப்பங்கள் என்பது வரும். சூரியன், புதன் மற்றும் செவ்வாய் பத்தாம் வீட்டில் இருக்கார். இதன் காரணமாக மனசில் சிக்கல்கள் இருந்தாலும் வெளியே யாருக்கிட்டையும் சொல்லாமல் இருப்பீங்க. இதன் காரணமாகவே நீங்கள் ரொம்ப மன அழுத்தம் என்பது உண்டாகி நீங்கள் மன நோயாளி மாதிரியான வாழ்வதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. அதாவது துலாம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு வாழ்க்கையில் இப்போ ஒரு எதிர்பாராத விஷயங்கள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். என்னன்னு கேட்டால் வாழ்க்கையில் தேவையில்லாத உறவுகள், தேவையில்லாத ஒரு அப்ரோச், தேவையில்லாத யார்கிட்டையாவது போய் பேசுகிற பழக்கங்கள், அதாவது அடுத்தவர் மீது ஈர்ப்பு வரும் காலம் வந்து விட்டது. இதற்கான நேரம் என்னன்னு கேட்டால் உங்கள் குடும்பத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை, அதாவது கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகள் ஏதாவது நடக்கும்போது நீங்கள் மூணாவது மனுஷங்கிட்ட போய் சொல்ல போகிறீங்க. அதாவது பக்கத்து வீடோ, உங்கள் நண்பரோ, ஆண் நண்பரோ, இதன் மாதிரியான ஆள்கிட்ட சொல்லும்போது அவங்க ஏதோ ஒரு ஐடியா கொடுத்து உங்கள் குடும்பத்தில் பேச வைக்கிறாங்க. அதன் காரணமாக உங்கள் குடும்பத்தில் மிகப்பெரிய பிரச்சனையாகி அது பூகம்பமாக வெடிக்கிறது. இதன் காரணமாக குடும்பத்தில் ரொம்ப சண்டைகள் அதிகமாக இருக்கும்போது பாசம் என்பது கம்மியாக ஆரம்பிக்கும். பாசம் கம்மியானால் அந்த பாசத்தை வெளியாள் மூலியமாக நமக்கு தேடுவதற்கான வாய்ப்புகள் அமைய ஆரம்பிக்கும்.
அதன் காரணமாக தான் சொல்கிறேன், உங்களுக்கு இது தேவையில்லாத ஒரு எச்சரிக்கால காலமாக அமைகிறது. அதன் காரணமாக தான் சொல்கிறேன், யார்கிட்டையும் தேவையில்லாமல் பேச வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுவதற்கோ ஏதோ ஒரு படிப்பதற்கோ பார்த்துக்கோங்க. ஏன்னா நீங்களே உங்களை பரபரப்பாக வச்சுக்கிட்டிங்கன்னா இதன் மாதிரியான எண்ணங்கள் உங்களுக்கு வராது. யார்கிட்டையும் பேசுவதற்கான டைமிங்கும் இருக்காது. அதாவது இந்த காலம் உங்களுக்கு வாழ்வா சாவா அந்த கேள்வி குழப்பம் அந்த மாதிரியான காலமாக அமைஞ்சிருக்கு. இது யாராலையும், ஏன்னா இந்த நேரம் அடக்க முடியாத ஆசைகள் என்பது இப்போ வரும். இதெல்லாம் வந்து ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா உங்கள் சமூகத்தில் உங்கள் குடும்ப பேர் என்பது சுத்தமாக மாறிவிடும். நீங்கள் இத்தனை நாள் வாழ்ந்த வாழ்க்கைக்கு அர்த்தமே கிடையாது. ஒரே நாளில் உங்கள் குடும்பம் என்பது தலைக்கீழாக மாறிவிடும். உங்களுக்கு தவறான எண்ணங்கள் வரும்போது உங்கள் பிள்ளைகளோட முகத்தை மட்டும் ஒரு தடவை ஒரே ஒரு தடவை யோசிச்சு பாருங்கள். இது மட்டும் போதும். ஏதாவது பரிகாரம் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. என்னென்னா சுய ஒழுக்கமாக நீங்கள் இருந்தால் எந்த விதமான பிரச்சனைகளும் வராது. அதாவது நம்மளை அடக்குவதற்காக இந்த உலகத்தில் யாருக்குமே சக்தி இல்லை. அதாவது சக்தின்றது இல்லை, ஒரு அனுமதி கிடையாது. நம்மளை நம்மளாக தான் பார்த்துக்க வேண்டும். நம்ம குடும்பம் நல்லா இருக்க வேண்டும்னா நம்ம தான் பார்த்து இருந்துக்கணும். நமக்கு தேவையில்லாத ஆசைகள்லாம் வருவதற்கான காலம்தான் இது. ஆனால் கண்டிப்பாக வருமானு கேட்டால் கிடையாது. நீங்கள் எப்படி யோசிக்கிறோ யோசிக்கிறீங்களோ அதற்கேற்ற மாதிரி தான் உங்கள் வாழ்க்கை அமையும். இது ஒரு எச்சரிக்கை காலம்தான் இது. அதன் காரணமாக தான் சொல்கிறேன், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்களே உங்களை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நீங்களே உங்களை பரபரப்பாக்கிக்கிட்டீங்கன்னா இந்த பிரச்சனைகள்லேருந்து சுத்தமாக கம்மியாகலாம். வாங்க உங்கள் பொது வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் உண்டாக போகுதுன்னு பார்ப்போம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கஷ்டப்பட்டு தான் மேலே வரணுன்றது விதி. ஆனால் பல ஆண்டுகளாக நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கீங்க. ஆனால் அதற்கேற்ற பலன்கள் உங்களுக்கு கிடைக்கல. அதை நினச்சி நீங்கள் ரொம்ப வருத்தத்தில் இருக்கீங்க. அந்த வருத்தத்தை எல்லாம் தூக்கி போடுங்க. கண்டிப்பாக வாழ்க்கை மாற்றும் நேரம் வந்திருக்கு. அதாவது இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே ஏற்றமாக தான் நடக்கும். நீங்கள் நினச்ச மாதிரியான வாழ்க்கையை இனிமேல் வாழ ஆரம்பிப்பீங்க. நீங்கள் அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை நினச்சே பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் அந்த வாழ்க்கை கூட உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் பேசுவீங்க, ஆனால் உங்களுக்கு ஏற்ற மரியாதை அந்த இடத்துல இருந்திருக்காது. ஆனால் இனிமேல் அந்த பிரச்சனைகள் முடிவடைந்து உங்கள் பேச்சுக்கு தனி மரியாதையும் உண்டாகும். மட்டும் இல்லாமல் பேச்சால் காரியத்தை சாதிக்கும் ஆளாக நீங்கள் இருப்பீங்க. இது மட்டும் இல்லாமல் சொந்த ஊரில் உங்களோட மதிப்புகள் கூடும். சொந்த ஊரில் புது புது உறவுகள் உங்களுக்கு உண்டாகும். காரணமாக ஊரில் உங்களுக்கு அந்தஸ்து உயரும். குடும்பம்னு பார்த்தா உங்கள் வாழ்க்கை துணைவர் மூலியமாக உங்களுக்கு ஆதாயம் வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஒரு சொத்தோ ஒரு பணமோ அல்லது அவங்க மூலியமாக உங்களுக்கு யாராவது ஜாமீன் கையெழுத்து போட்டு பணம் வாங்கி தருது மாதிரியான ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும்.
சில பேர் குலதெய்வத்துக்கு ஏதோ ஒரு வேண்டுதலை பாக்கி வச்சுருக்கீங்க. அந்த வேண்டுதலை முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக நிறைவேற்ற பாருங்கள். சில பேர் திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லைன்ற கவலை உங்களுக்கு இருக்குது. அந்த கவலையெல்லாம் விட்டு தள்ளுங்க. இந்த ஆண்டு கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மட்டும் இல்லாமல் உங்கள் மகனுக்கு திருமணம் பண்ணணும் அந்த ஆசை உங்களுக்கு இருக்குது. ஆனால் ஒழுங்கான வரன் அமையல. இந்த கவலையும் உங்கள் மனசில் இருக்குது. இந்த கவலையை விட்டு தள்ளுங்க. உங்கள் ஊருக்கு பக்கத்து ஊர்லேயோ அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச உங்களோட பொண்ணோ இதன் மாதிரியான வரன் அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எப்படின்னு கேட்டால், அந்த பெண்ணை நீங்கள் சின்ன வயசுலேருந்து பார்த்துருப்பீங்க. உங்கள் கண்ணு முன்னாடி வளர்ந்த பெண்ணை தான் உங்கள் மகனுக்கு திருமணம் ஆவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் பணம் பெருக ஆரம்பிக்கும். பணம் மட்டும் இல்லை, பொருள் மற்றும் தங்கம் இதன் மாதிரியான பொருட்கள் உங்களுக்கு அதிகமாக பெருக ஆரம்பிக்கும். இதில் ஒரு சில பேர் சொந்த வீடு கட்டுவீங்க. ஒரு சில பேர் பிள்ளைகளுக்கான சேமிப்பை இனிமேல் தொடங்க ஆரம்பிப்பீங்க. அவங்க மனதில் ஒரு பயம் இருக்குது. என்னன்னு கேட்டால், நம்ம வெளியில் நிறைய கடன் வாங்கியிருக்கோம், அந்த கடனை எப்படி திரும்பி அடைக்க போகிறோம், அந்த பயத்தை விட்டு தள்ளுங்க. முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆடம்பர செலவுகள் கொஞ்சம் கம்மி பண்ண ஆரம்பித்தாலே கண்டிப்பாக கடன்களை ஈஸியாக முடிக்க முடியும். முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்களால் கடனை ஒரே நேரத்தில் அடைக்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நீங்கள் அடைப்பீங்க. இப்படி தான் அமைப்பு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ஒரு சில பேர் வீடு கட்டணும் அல்லது வீடு வாங்கணும் இந்த மாதிரியான ஆசைகள் இருக்குது. ஆனால் ஏதோ ஒரு காரணத்திற்காக அது தடைப்பட்டு போயிருக்கு. அது பரவாயில்ல, தடைப்பட்டது நல்லதுன்னு நினச்சிப்போம். ஆனால் இந்த ஆண்டு கண்டிப்பாக முயற்சி பண்ணால் இந்த சுப நிகழ்ச்சிகள் நல்லதாகவே நடக்கும். மட்டும் இல்லாமல் ஒரு சில பேர் தொழில் தொடங்கணும்னு வங்கியில் போய் கடன் கேட்டிருப்பீங்க. அதுவும் ஏதோ ஒரு காரணத்தினால் தள்ளி தள்ளி போயிருக்கும். அதை நினச்சி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த ஆண்டு கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் செய்வதற்கான கடன் தானாகவே கூப்பிட்டு வங்கியிலேருந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. எதை நினச்சி கவலைப்பட வேண்டாம். தாய் வழி உறவினர்களுக்கிடையே நல்ல மதிப்பும் மரியாதையும் இனிமேல் உங்களுக்கு உண்டாகும். மேலும் முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்கள் வாழ்க்கையில் ஒரு சில முடிவுகளை நீங்கள் துணிதமாக எடுப்பீங்க. இது எந்த வகையிலும் தப்பாக போகாது. இது மட்டும் இல்லாமல் வெளி வட்டாரத்துக்கிடையே நல்ல கௌரவம் உங்களுக்கு உண்டாகும். எல்லாருமே இனிமேல் உங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. சில பிரச்சனைகளுக்காக உங்ககிட்ட வந்து ஆலோசனை கேட்பாங்க. ஆனால் இத்தனை நாள் எந்த பிரச்சனை நடந்தாலும் அது உங்ககிட்ட வந்து சொல்லியிருக்க கூட மாட்டாங்க. ஆனால் இனிமேல் ஏதோ ஒரு பிரச்சனை நடந்தாலோ அல்லது ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் சுப நிகழ்ச்சி ஏதோ நடந்தாலும் உங்ககிட்ட ஒரு ஆலோசனை கேட்டு தான் அதை நடத்துவாங்க.
உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை வரக்கூடிய நேரம் தான் இது. எப்படி பிரச்சனை வரும்னு கேட்டால், யாரோ ஒரு ஆளுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுவீங்க, அல்லது ஒரு பிரச்சனையாக ஃபோனில் பேசுவீங்க. நீங்கள் நேரில் போய் பேசுனால் அந்த பிரச்சனைகள் ஈஸியாக முடியும். ஆனால் நீங்கள் ஃபோனில் பேசுகிறத யாராவது மிஸ்யூஸ் பண்ணி உங்கள் மேலே கெட்ட பேர் வாங்கி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் எந்த விஷயமா இருந்தாலும் நேரில் போய் பேசுங்க. முன் கோபம் உங்களுக்கு இப்போ வரக்கூடாது. மட்டும் இல்லாமல் குடும்ப அந்தரங்க விஷயங்களை வெளில போய் யாருக்கிட்டேயோ சொல்ல வேண்டாம். அது நெருங்கிய நண்பராக இருந்தாலும் உண்டு. இதன் காரணமாக நீங்கள் பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்கள் பேர்லேயோ அல்லது உங்கள் பூர்வீக சொத்து பிரச்சனையை இப்போ வழக்கு நடந்துகிட்ருக்கும் கோர்ட்டில். இந்த பிரச்சனைக்கான முடிவு சீக்கிரமாக வரும். முக்கியமான விஷயம், இந்த பிரச்சனைக்கான முடிவு உங்களுக்கு சாதகமாக வரும். நீங்கள் நினச்சே பார்த்துருக்க மாட்டீங்க. உங்களுக்கு எதிர்த்தரப்பு பேரில் தான் அந்த கேஸு சாதகமாக போயிட்டுருக்கும். ஆனால் எதிர்பாராத விதமாக அது உங்களுக்கே சாதகமாக வந்து முடியும். நீங்கள் நினச்சே பார்த்துருக்க மாட்டீங்க. இதன் மாதிரியான வழியிலேருந்து உங்களுக்கு பணம் வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. மட்டும் இல்லாமல் அங்காளி பங்காளிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் நிறையா இருக்குது. அந்த பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு இப்போ இருக்கிற டைமில் பார்த்தா கடன் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அமையும். அதை நீங்களே கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டால் பிரச்சனை கிடையாது. அல்லது கடன் வாங்கி உங்கள் வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு தடையாக ஆவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் கடன் வாங்குவதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஒரு சில பேர் வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்ருப்பீங்க, அல்லது ஒரு சில பேர் வெளியில் வேலைக்கு போகலாமான்னு யோசிச்சுட்ருப்பீங்க. அவங்க கண்டிப்பாக வேலைக்கு ட்ரை பண்ணாலோ அல்லது வெளியூர் போனாலோ வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. முன் கோபம் தான் உங்களுக்கு பிரச்சனையே. இந்த முன் கோபத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. நீங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கூடயே இருந்து யார் யாரெல்லாம் துரோகம் பண்ண போகிறாங்கன்றதை இனிமேல் நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. அல்லது ஒரு சில பேர் துரோகம் பண்ணியிருப்பாங்க, அதை நினச்சி நீங்கள் இப்போ கவலைப்பட்டுட்ருக்கீங்க. அதெல்லாம் விட்டு தள்ளுங்க. இல்லை ஒரு சில பேர் கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது. அவங்கெல்லாம் சொத்தை விற்று கூட இப்போ கடன் அடைப்பதற்கான முடிவு எடுத்திருப்பீங்க. ஆனால் அதெல்லாம் தேவையே கிடையாது. உங்களுக்கு இப்போ வேறு வகையிலேருந்து பணம் வரும். சொத்தை விற்று தான் கடன் அடைக்கணுன்ற தேவை உங்களுக்கு கிடையாது. உங்களுக்கு பண வரவு தாராளமாகவே இருக்கும். எல்லா விஷயத்துலேயும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. உங்களுக்கு பிரச்சனை வருவதற்கான டைம் இருக்குது. ஆனால் நீங்கள் அதை ஈஸியாக சமாளித்து வெளில வரலாம். சில பேர் புதிய வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில பேர் வீட்டில் பழுதாகி நிற்கிற வாகனத்தை சரி பண்ணுவீங்க.
சில பேர் வீடு வாங்குவீங்க, அல்லது இருக்கிற வீட்டில் ஒரு ரூமோ அல்லது மேலே ஒரு வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. சில பேரோட பசங்க நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். ஒரு சில பேர் வீட்டில் வெளிநாட்டுக்கு போகலாமான்ற மாதிரியான ஒரு சந்தேகம் இருக்குது. எதை நினச்சும் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் கண்டிப்பாக வெளிநாட்டுக்கு போகலாம், நல்லதே நடக்கும் உங்களுக்கு. மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்க்குற இடத்துல உங்களை பற்றி நிறையா விமர்சனங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதை நினச்சி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்களும் யாரையும் விமர்சிக்க வேண்டாம். மற்றவங்க யாராவது உங்களை விமர்சித்தாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏன்னா உங்களுக்கான டைம் இப்போ அப்படி தான் இருக்குது. இதன் மூலியமாக உங்களுக்கு பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. அதனால் யாருக்கிட்டேயும் முன் கோபம் வேணாம், தேவையில்லாமல் பகச்சிக்க வேண்டாம். இதன் காரணமாக உங்களோட வேலை ப்ரொமோஷனோ அல்லது டிரான்ஸ்ஃபரோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. சில பேர் சொந்த தொழில் பண்ணிகிட்ருப்பீங்க. அதில் பெரிய வருமானம் இல்லைனாலும் ஏதோ வரத்துக்கும் போகிறதுக்குன்ற மாதிரி இருக்குது. எதை நினச்சி கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பாக நல்ல வருமானம் இந்த ஆண்டு வரும். சில பேர் புதிய முயற்சி எடுக்கலாமான்ற மாதிரியான தயக்கங்கள் இருக்குது. நீங்கள் புதிய முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக அது வெற்றியாக தான் முடியும். உங்களுக்கு தேவையில்லாத மனக்குழப்பங்கள் இருக்குது. அந்த மனக்குழப்பத்தை விட்டு தள்ளுங்க. வெற்றி கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக இருக்குது. நம்பி மட்டும் செயல்படுங்க. எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மன தைரியம் இனிமேல் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். எல்லா வீடியோவிலும் சொல்கிற ஒரே விஷயம் இதுதான். நல்ல நேரம் வந்திருக்குன்னு நம்ம வீட்டில் சும்மாவோ அல்லது எந்த வேலையும் செய்யாமல் இருந்தால் நம்மளால் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது. அதனால் நல்ல நேரமும் இருக்கட்டும், நம்மளும் வாழ்க்கையில் மென்மேலும் முயற்சி பண்ணுவோம். கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். மட்டும் இல்லாமல் மாதத்திற்கு ஒரு முறை குலதெய்வம் கோவில் போயிட்டு விளக்கு போட்டு சாமியை மன உருகி வேண்டிட்டு வாங்க. வாழ்க்கையில் எல்லாமே நல்லதே நடக்கும். வெற்றி நிச்சயம். வாழ்க வளமுடன்.